Tamil சினிமாவில் முன்னணி கதாநாயகியாக இருக்கும் தமன்னாவிற்கு திருமணம் என்று கூறி அடிக்கடி வதந்திகள் சமூக வலைதளத்தில் பரவும். அதெல்லாம் பொய் என்று கூறும் தமன்னாவும் விளக்கம் அளிப்பார். இந்த நிலையில் தற்பொழுது மீண்டும் அப்படி ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் இது வதந்தி அல்ல, உண்மை என்று தெரிவிக்கின்றனர். ஆம், நடிகை தமன்னா தனது வீட்டில் பார்க்கும் மாப்பிள்ளையை திருமணம் செய்து கொள்வேன் என்று முன்பிருந்தே கூறிக்கொண்டுதான் இருக்கிறார். இந்த நிலையில் தமன்னாவிற்கு ஏற்றபடியான மும்பையை சார்ந்த தொழிலதிபர் ஒருவரை தமன்னாவுடைய பெற்றோர்கள் தேர்ந்தெடுத்துள்ளார்களாம். அவருடன் தான் தமன்னாவிற்கு விரைவில் திருமணம் என்று தகவல் வெளியாகியுள்ளது. அதேபோல் வதந்திகளுக்கு உடனடியாக விளக்கம் அளிக்கும் tamanna தற்பொழுது எந்த ஒரு விளக்கமும் அளிக்கவில்லை. இதனால் இந்த திருமண செய்தி உண்மைதான் என்று கூறப்படுகிறது. விரைவில் தமன்னாவே தன்னுடைய திருமணத்தை அறிவிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம பக்கா டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.